நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கே வந்து ஸ்டார்டர் பேனல்லாம் எரிஞ்சிருச்சு நம்ம ரெகுலராக வர கெஸ்ட் ஹவுஸ்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. அதுக்காக என்னென்னா நம்ம வந்து கடையில் போய்ட்டு ஸ்டார்டர் பேனலோட ரேட்டு கேட்டது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மெட்டலில் வர்றது நார்மல் ஒரு ஆன்லைனில் கிடைக்கிற ஒரு எம்சிபியை போட்டு அது கெப்பாசிட்டிலாம் நான் பார்க்கவே இல்லை, ஓகேங்களா. அதுமாரி ஒரு கம்பெனி, ஓகேங்களா. இதுவாச்சும் பார்த்தீங்கன்னா எல்என்டி கெப்பாசிட்டர், ஓகேங்களா. அது கூட கிடையாது அது, ஓகேங்களா. ஒரு மட்டமான கம்பெனி கெப்பாசிட்டரை போட்டு 1400 ரூவா கிட்ட சொல்கிறாங்க. ரெண்டு கடையில் கேட்டு பார்த்தீங்கன்னா 1600 ரூவா வரைக்கும் வராங்க ரேட்டு. அதனால் என்ன பண்ணேன், என்கிட்ட அந்த கேஸ் இருந்தது, மெட்டல் கேஸ் இருந்தது, ஓகேங்களா. ஒரு பழைய ஸ்டார்டர்லேருந்து பழைய மோட்டர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நாமளே பிரேக்கரை போட்டு ரெடி பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன அக்சரிஸ் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 amps 5A connector, backlight connector, ஓகேங்களா. ஒரு 50 MFD 440 volt capacitor, அதாவது continuous rating capacitor means running capacitor. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லெக்ராண்டில் C16 amps, ஓகேங்களா. Single pole MCB Legrand DX3 RX3 கிடையாது, ஓகேங்களா. இதில் வேணா நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மோட்டர் 10 ஆம்ஸுக்கு மேலே எடுக்குது ஏற்கனவே அப்படின்றதால நான் 16 ஆம்ஸ் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 0.5 வாட்டு 240 வோல்ட் LED, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 ஸ்கொயர் mm ஒயர் யூஸ் பண்ணியிருக்கேன், 2.5 ஸ்கொயர் mm wire use பண்ணியிருக்கேன். இதுதான் நண்பர்களே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா tubular leg, pin type tubular leg பார்த்தீங்கன்னா டியூவல் லெக் யூஸ் பண்ணியிருக்கேன், 2.5 சிங்கிள் லெக் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட ஒயரிங்கை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேருந்து 1 வந்து இன்புட் ஃபேஸ், 2 வந்து இன்புட் நியூட்ரல், 3 பார்த்தீங்கன்னா அவுட்புட், மோட்டரோட ஆர் அவுட்டு, மோட்டரோட ஒய் அவுட்டு, மோட்டரோட பி அவுட்டு, ஓகேங்களா. 3 வந்து மோட்டரோட ஆர் அவுட்டு, 4 வந்து மோட்டரோட ஒய் அவுட்டு, 5 வந்து மோட்டரோட பி அவுட்டு. இப்போ ஒயரிங் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒன்றில் இன்புட் ஃபேஸ் எடுத்துகிட்டு வரேன், நேராக எம்சிபியோட இன்புட்டில் கொடுக்குறேன், எம்சிபியோட இன்புட்டில் கொடுக்குறேன். எம்சிபியோட அவுட்புட்லேருந்து ஃபேஸ் எடுக்கிறேன். ஃபேஸ் எடுத்து நேராக மோட்டரோட ஆர் டெர்மினலில் கொடுத்துட்டேன், ஓகேங்களா. இப்போ மோட்டரோட ஆருக்கும் ஒய்க்கும் கெப்பாசிட்டரோட 2 லீடு இருக்குல்ல, கெப்பாசிட்டரோட ஒரு லீடை மோட்டரோட ஆரில் கனெக்ட் பண்ணிடுறேன். பாருங்கள், பிளாக் லீடு ஆரில் கனெக்ட் பண்ண டியூவல் லெக் போட்டு, ஏன்னா இண்டிகேட்டருக்கு நான் வந்து லைன் எடுக்கிறேன்றதால இங்கே டைட்டாக இருக்க மாட்டேது, ஒரு சிங்கிள் லெக்காக அடிச்சான்னு சொல்லிட்டு லெக்கை கட் பண்ணி நான் டியூவல் லெக் போட்டேன். மோட்டரோட ஆர் டெர்மினலில் ஒரு லைனை கொடுத்துட்றேன், கெப்பாசிட்டரோட ஒயில வந்து கெப்பாசிட்டரோட இன்னொரு லைனை கொடுத்துறேன். அதாவது ஸ்டார்டிங் வண்டிக்கு சீரியஸில் கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. எல்லாமே ஃபுல் டைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இன்புட்லேருந்து நியூட்ரல் எடுத்துகிட்டு வரேன். அப்படியே ஒன்றுமே பண்ணல, நியூட்ரல் டேட்டா பார்த்தீங்கன்னா மோட்டரோட பி டெர்மினல் இருக்குல்ல, அது ஜஸ்ட் நியூட்ரல் லூப் போட்டேன், அதே தான், ஓகேங்களா. அதுலேருந்தே நியூட்ரல் லீடு வந்து இண்டிகேட்டருக்கு எடுத்துட்டேன், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்தாச்சு. அவுட்புட்டில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன், இண்டிகேட்டர் இன்புட்டில் கனெக்ட் பண்ணல, ஓகேங்களா. மீன்ஸ் நீங்கள் எம்சிபியை நம்ம ஆன் பண்ணால் தான் அவுட்புட்டில் ஃபேஸ் வரும், ஓகேங்களா. இதில் யூஸ் பண்ணுற மோட்டர் பார்த்தீங்கன்னா capacitor start, capacitor run motor. அதாவது ஸ்டார்டிங்லேயும் கெப்பாசிட்டர் இருக்கும், ரன்னிங்லேயும் கெப்பாசிட்டர் இருக்கும், ஓகேங்களா. இது வந்து 1 HP motor இருந்தாலும் நான் வந்து 50 MFD capacitor போடுவேன். இதே 1.5 HP நீங்கள் 60 MFD capacitor போகணும் 440 வோல்ட்டில். இதிலே ஒயரிங் டயக்ராம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதே ஒயரிங் டயக்ராம் தான் நாமளும் வந்து இங்கே ஒயரிங் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. அதாவது இன்புட் ஃபேஸ் எடுத்துகிட்டு